ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி 30.11.2024. ஸ்திரவாசனம், அதாவது சனிக்கிழமை, சதுர்தசி திதி 11 நாழிகை 53 வினாடி மாத்திரம் வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் பிற்பகலிலிருந்தே அமாவாசை ஆரம்பிப்பதால் இன்றைய தினத்தை சர்வ அமாவாசையாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அமாவாசை திதியில் செய்யக்கூடியதான தர்ப்பணங்கள், பிதர்களுக்கு கொடுக்கக்கூடியதான அவிர்வாகங்களை இன்றைய தினத்தில் செய்து பிதற்கடன்களை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினத்தில் விசாகா நட்சத்திரம் 18 நாழிகை வியாபித்திருக்கிறது. அதிகண்ட யோகமானது 29 நாழிகை 7 வினாடிகை வியாபித்திருக்கிறது. சகுனி என்ற யோகமானது 11 நாழிகை 53 வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது இந்த கரணமானது மொத்தம் 11 கரணங்களாக நமக்கு ஜோதிஷ சாஸ்திரம் காண்பிக்கிறது. அவைகளில் சகுனி, சதுஷ்பாத் என்ற இந்த இரண்டு கரணங்களும் பர்வகாலங்களில் மாத்திரமே வியாபிக்கும் என்பதாக ஜோதிஷ சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகளை பற்றி பின்பு விஸ்தாரமாக பார்ப்போம். அமாவாசை சர்வ அமாவாசையாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சகுனி என்ற யோகமும் கரணமானது இன்றைய தினம் அமைந்துள்ளது. தியாஜ்யமானது 29 நாழிகை 8 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. சர்வ அமாவாசை. பிறகு சந்திரனானவர் விருச்சிக ராசிக்கு 2 நாழிகை 7 வினாடிக்கு பிரவேசிக்கிறார். நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.